அனைவருக்கும் வணக்கம். அதாவது மறதி இருந்தால் அதை பற்றி பார்க்கலாம். மறதி என்பது மனிதனுக்கு இருந்தால் பலவித சிக்கல்கள் உருவாகும். அதுவும் வயதானவர்களுக்கு மறதி என்பது இருந்தால் பசி என்று சொல்ல தெரியாது, சாப்பிட்டோமா அல்லது சாப்பிடவில்லையா என்று சொல்லத் தெரியாது, உடலுக்கு என்ன உபாதை என்று சொல்லத் தெரியாது, சிறுநீர் மலம் வருவது சொல்லத் தெரியாது. மற்றவர்களுக்கு இது ஒரு கேளிக்கையாக இருக்கலாம், நடிக்கிறாங்க என்று சொல்லுவார்கள். இது முற்றிலும் தவறு. அவர்களை வயதானவர்களை முதியவர்களை பாதுகாப்பதிலிருந்து தப்பிப்பதற்கு அப்படி சொல்லலாம். ஆனால் துன்பப்படுகிறவர்கள் நிலைமையை நேசத்தோடு பார்ப்பவர்கள் மிகவும் வருந்துவார்கள். என்ன செய்வது, என்ன செய்வது? கடைசியில் குழந்தையும் பெரியவர்களும் ஒன்று என்று சொல்லிவிட்டு விலகி விடுவார்கள். மனிதனாக பிறந்த பெரும்பாலானவர்களுக்கு இந்த சூழ்நிலைகள்தான் கண்டிப்பாக 100க்கு 75 பேருக்கு வரும். வயதான காலத்தில் சூழ்ந்து கொண்டு இது நம்மை திணற வைத்துவிடும். எது? மறதி. மறதி என்பது நினைவுகளை இழக்கும் நிலையாகும். இது மன அதிர்ச்சி அல்லது வேறு சில மருத்துவ நிலைமைகளின் விளைவாக கூட இப்படி வரலாம் என்று சொல்லுவார்கள். அதாவது மறதி என்பது இருந்தால் மனிதன் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் மிகவும் இக்கட்டான சூழ்நிலைதான். இதை நாம் தவிர்க்க சுற்றி இருப்பவர்கள் முன்வர வேண்டும். தலையில் ஏற்படும் காயம், பக்கவாதம் போன்றவை மூளையின் இரத்த ஓட்டத்தை பாதித்து திசுக்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தும். மன அதிர்ச்சியான சம்பவங்கள் நினைவுகளை மறக்கடிக்கும். அதாவது தலையில் ஏற்படும் காயம், பக்கவாதம் போன்றவை மூளையின் இரத்த ஓட்டத்தை பாதித்து திசுக்களுக்கு சேதத்தை ஏற்படுத்தும். மன அதிர்ச்சியான சம்பவங்கள் நினைவுகளை மறைத்துவிடும்.
மனிதனின் மூளை இயல்பாக செயல்பட அதற்கான இரத்த ஓட்டம் மிக மிக அவசியம். மனிதனின் மூளை இயல்பாக செயல்பட அதற்கான இரத்த ஓட்டம் மிக மிக அவசியம். ஞாபக மறதி நீங்க உடற்பயிற்சி, மூளைக்கு பயிற்சி கொடுக்கலாம். வல்லாரைக்கீரை சேர்க்கலாம். ஞாபக மறதி நீங்க உடற்பயிற்சி செய்யலாம், மூளைக்கு பயிற்சி கொடுக்கலாம். வல்லாரைக்கீரையை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ளலாம். சத்தான உணவுகளான ஒமேகா 3 உள்ள மீன் சாப்பிடலாம். சத்தான உணவு ஒமேகா 3 உள்ள மீன் சாப்பிடலாம். மற்றும் வால்நட் சேர்க்கலாம். மற்றும் வால்நட்டில் ஒமேகா 3 இருக்கின்றது. மூளையின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. மூளையின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. அதாவது போதுமான அளவு தூங்குவது மூளையின் செயல்பாட்டிற்கு மிக மிக அவசியம். அதாவது போதுமான அளவு தூங்க வேண்டும். இது மூளையின் செயல்பாட்டிற்கு மிகவும் நல்லது. மன அழுத்தத்தை குறைக்க வேண்டும். முக்கியமாக மன அழுத்தத்தை குறைக்க வேண்டும். பொதுவாக மறதி என்பது பெரும் சிக்கலை உருவாக்கும். பொதுவாக மறதி என்பது பெரும் சிக்கலை உருவாக்கும். ஆரம்பத்திலேயே மருத்துவரை அணுகி சிகிச்சை எடுக்கலாம், பயிற்சியும் எடுக்கலாம். ஆரம்பத்திலேயே மருத்துவரை அணுகி முயற்சி எடுக்கலாம், பயிற்சியும் எடுக்கலாம். என்ன செய்வது? மறதி ஒரு நோய் மாதிரி தான். வந்துவிட்டால் அதை தீர்க்க முடியாது. மேலும் மறதி ஏற்படாமல் பாதுகாத்து கொள்ளலாம். சரி, அடுத்ததாக மறதி இருந்தால் மறதியாக பேசுபவரை பார்த்து கேளிக்கை கூடாது. மறதியாக பேசுபவரை பார்த்து நாம் சிரிக்கக்கூடாது. மறதியாக பேசினால் நாம் அவரிடம் பக்குவமாக பேசி அறிய வேண்டும். மறதியாக பேசினால் பக்குவமாக பேசி நாம் அன்பாக மரியாதையாக அவரிடம் அணுக வேண்டும். மறதியை ஒரு காரியத்திற்காக, காரியத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் அதை பயன்படுத்தக்கூடாது. ஒருவர் மறதியாக இருந்தால் அது நம் காரியத்திற்காக அதை பயன்படுத்தக்கூடாது. மறதி பிறருக்கு ஏற்பட்டால் அவருக்கு நாம் ஒத்துழைக்க வேண்டும்.
மறதி யாருக்கு ஏற்பட்டாலும் அதிலிருந்து தப்பிக்க வழிவகை நாம் செய்து கொடுக்க வேண்டும். மறதியால் யாரும் துன்பப்படக்கூடாது. துன்பப்படாமல் உடன் இருப்பவர்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இந்த வயதானவரிடம் என்ன பேச்சு, அவர் ஏதோ உளறுவார், நமக்கு வேலை இருக்கின்றது, வேறு வேலையை பார்க்கலாம், வேறு நம்ம ஏதாவது பேசலாம், அவரை காதில் வாங்க வேண்டாம் என்று சில வீட்டில் குடும்பங்களில் சொல்லுவார்கள். தனிமையில் இருக்க இருக்க மேலும் அவருடைய மனநிலை பாதித்தும் மறதி மேலும் அதிகரிக்கும். மறதி என்பது ஏற்பட்டுவிட்டால் அதை சரிப்படுத்துவது சிரமம்தான். ஆனால் மேலும் மறதியாக இருக்காமல் இருக்க நாம் உடனிருப்பவர்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதாவது மறதியால் அவருக்கு துன்பம் அதிகமாக ஏற்படாமல் இருக்க அருகில் இருப்பவர்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும். மறதியாக பேசுபவர்களை நாம் தனியாக மன உளைச்சலோடு அடைய விடக்கூடாது. மறதியாக பேசுபவர்களை நாம் தனியாக மன உளைச்சலில் அடைபட்டு கிடக்க நாம் விடக்கூடாது. அதாவது அடிக்கடி அவர்களிடம் நாம் அன்பாக மரியாதையாக ஏதாவது ஒரு பேச்சு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் பேசினாலும் தாறுமாறாக மறதியால் பேசினாலும் அதற்கு கொஞ்சம் கவனமாக பார்த்து அவருக்கு ஏற்றாப்படி பதில் கொடுத்து கொண்டிருக்க வேண்டும். இப்படி அல்ல அப்படி என்று பக்குவமாக எடுத்து சொல்லலாம். அதாவது தொலைக்காட்சியை பார்க்க வைக்கலாம். நாம் அடிக்கடி அனுசரணையாக ஏதாவது பேசலாம். மேலும் மறதி என்பது அதிகமாகாமல் காப்பாற்றலாம். இப்படி மனிதனாகப்பட்டவன் நீ பேசாதே, உளறாதே, பேசாம படு, யாரும் பேசாமல் இருந்தால் மன உளைச்சலில் உள்ளவர்கள் மேலும் மன உளைச்சலில் சிக்கி மறதியால் மிகவும் துன்பப்படுவார்கள். மனிதனாக பிறந்தவர்கள் எல்லோருக்கும் இந்த நிலைமை நூற்றுக்கு, அதாவது பெரும்பாலோருக்கு இது வரும் வயதான காலத்தில். ஆனால் நாம் அவர்களை அனுசரித்து பேணி பாதுகாப்பது நமது கடமை.
நீ பேசாதே, தாறுமாறாக பேசாதே. உன்னோட பழைய ராமாயணத்தை நான் எத்தனை தடவை கேட்கட்டும்? உன்னோடதை கேட்க எனக்கு நேரமில்லை. யாரிடமாவது அன்பாக மரியாதையாக ஒத்த வார்த்தை பேசினாலும், குட் மார்னிங் வணக்கம் என்று சொன்னாலும், ஒத்த வார்த்தை வணக்கம், மருந்து சாப்பிட்டீங்களா, சாப்பாடு சாப்பிட்டீங்களா அப்படின்னா அப்படி ஆறுதல் அடைவார்கள். அந்த ஒத்த வார்த்தை சொல்வதற்கு கூட முகத்தை சுளித்து கொண்டு ஒதுங்கி விடுகிறார்கள். இது மனி.